ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi Karthika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா sunday vlog தான் பார்க்க போறீங்க.
Sunday vlog
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
இந்த வாரம் sunday நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆட்டோட தலை கறி, மூளை ஃப்ரை, கொடல் குழம்பு, இட்லி, இன்னொன்று என்னங்க நல்லி ஃப்ரை.
நல்லி.
இதெல்லாம் யாருக்கு?
நம்ம எல்லாரும் சாப்பிட்றதுக்கு. நீ வேற நேற்றுக்கு சில்வர் மெடல் வாங்கல, அதுக்கு ஒரு treat வைக்கணும்ல, அதுக்கு தான் நேற்றுக்கு முட்டாய் தான் வாங்கி கொடுத்தான்.
அதுதான் நேத்தே வச்சிட்டீங்க.
சரி, டக்கு டக்குன்னு இந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. ரெண்டு பேரையும் புதினா கொத்தமல்லி பிக்க விட்டுருக்கேன்.
அப்படி
ஆளுக்கு ஒரு ஓட்டத்தட்டை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே குச்சி விட்டு இங்கே பாருங்க சோஃபியை. ரித்திகா கருவேப்பிலை இருக்கா, இருக்கிறதுலே ஈஸி கருவேப்பிலை உரிக்கிறது தானேங்க உருவுறது. அங்கே பாரு, கஷ்டப்பட்டு இழுக்கிறதுக்கு இந்த பக்கம் பிடிச்சி இழுத்தா உடனே வந்துரு ரித்திகா.
வந்துருச்சு, ஃப்ளவர் ஷேப்ல வந்துருச்சு.
சரி ஓகே, இப்போ எல்லாரும் டக்கு டக்கு டக்குன்னு இதெல்லாத்தையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு.
ஆனா ரொம்ப
இது நான் சமைக்க போகிறேன். அரை மணி நேரத்தில் சமைச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன், செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு குடல் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூவெல்லாம் போட்டு இது பண்ணிடலாம். தெரிக்கும் மேலே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பெரிய வெங்காயம். குக்கர்லேயே வந்து பார்த்திங்கன்னா குடல் குழம்பு வந்து நான் வந்து பண்ண போகிறேன். கரண்டி எடுத்துக்கிறேன். குடலும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிட்டேன். நம்ம இந்த குடல் குழம்பு வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து மூளையும் நல்லியும் பண்ணிடலாம். அப்போ அது வந்து சீக்கிரமாக ரெடி ஆயிடும். ஏங்க
ஆ எல்லாமே குக்கர்ல தானா?
எல் எல்லாமே மூளையை குக்கரில் செய்ய முடியுமா? குடல் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் செஞ்சிருவேன்.
ஆ.
இதெல்லாம் அப்படியே ஃப்ரை பண்ணுறது தான். அப்படியே வாசத்தில் ஃப்ரை ஃப்ரை டக் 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 தான். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இட்லி வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சாச்சு தான். இட்லி வந்து ரெடியாக இருக்கும், ஆவி பறக்கு இட்லி. இப்போ இத்தனை வெரைட்டி செய்கிறனால சாப்பாடு வச்சோன்னா சாப்பாடு சாப்பிட்டு எல்லாருக்கும் வயிறு நிறைஞ்சிரும். இதே இட்லி செய்கிறப்போ இட்லி ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டு இது எல்லாத்தையும் நிறையா சாப்பிடுவாங்க.
ஆ ஆ.
அதனால தான் அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டேன். குடல் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து வேக வைக்கல, குக்கரில் விசில் விடுறதுனால. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி நம்ம ரித்திக்காக தான் கட் பண்ணலாம்.
போதும் போதும், நிறையா போடுவாங்க.
இதுங்க குழம்புக்குங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒரே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரை ஆகி ரெடி ஆகி வந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எங்கள் வீட்டுக்காரர் அரைப்பார். அப்போ தான் அடுத்த வாரம் ஹெல்ப் பண்ணுவாங்க. சொன்னியா வீடியோவில் அப்படின்ட்டாங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. ம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மட்டன் மசாலா, கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
ம்.
அப்புறமா மஞ்சத்தூள் அரை கிலோ தான் பார்த்திங்கன்னா குடல் எடுத்திருக்கோம். எல்லாமே நிறைய நிறைய எடுக்கல. அரை கிலோ வந்து குடல், மூணு மூளை வாங்கியிருக்கோம். தலை வந்து ஒரு தலை மூளையோடு சேர்த்து. அதுக்கப்புறமா நல்லி வந்து கால் கிலோ அந்த மாதிரி எடுத்திருக்கோம்.
ம். முந்நூற்றம்பது கிராம்ஸ்.
முந்நூற்றம்பது கிராமு. இதெல்லாம் டோட்டலாக எங்களுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சு கறிக்கு. ஏங்க ஆயிரத்தி இரநூறுவா கறிக்கு.
ம்.
அப்புறம் மல்லிகை ஜாமான் கடையில் ஆயிரத்தி ஐநூறுரூவா டோட்டலாக இந்த வாரம் நமக்கு செலவு. இந்த மசாலா சேர்த்திட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா குடல் சேர்த்துக்கலாம். இந்த குடல் குழம்புக்கும் இட்லிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
ஆ
குடல் குழம்பு வைக்கலாங்கும் போது இட்லிக்கு முடிவு பண்ணியாச்சு நேற்று.
அது இல்லாமல் குடல் செஞ்சு, ஆட்டுக்குடல் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம.
ஆ.
ஆ ஈரல் கூட இடையில செஞ்சோம்.
ரொம்ப நாள் ஆச்சு.
இந்த குடல் கொஞ்சம் இல்லை. இந்த பாப்பா கூட அந்த இன்னொன்று சுவரொட்டி அது சொல்கிறாங்க.
சுவரொட்டியா?
அது ஒரு நாளைக்கு அந்த அண்ணனுக்கு சொல்லி வைக்கலாம்.
ஆ.
நான் நைட்டு இந்த காலையில் நேரமாக எழுந்திரிச்சு அந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம், கிடைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. சரி ஓகே, இது நல்லா அந்த தண்ணி கொஞ்சம் அப்படியே சுண்டி கொஞ்சம் மேலே வரும் பாருங்க. வணங்க வணங்க தண்ணி கொஞ்சம் மேலே வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி குக்கரை விசில் மூடி வச்சிடலாம். ம் இப்போ முதல்ல வதங்கட்டும். இது வதங்கட்டும். நம்ம இந்த சைடு வந்து இப்போது இது சமைக்க ஆரம்பிச்சிடலாம். மூளை சைடுமா?
தலைகறி தலைகறி. மூளையா?
ம் தலைக்கறி வந்து இன்னும் வேலை இருக்குங்க.
அப்படியா?
ஃபஸ்ட்டு இந்த மூளையும் நல்லியும் செஞ்சிடலாம்.
ஓ, நல்லி வேறு இருக்கா?
ம் நல்லி விசில் விட்டு வச்சாச்சு. இந்தா நல்லி எலும்பு.
நல்லி
நல்லி எதுக்காக செஞ்சேன்னா, எங்கள் வீட்டுக்காரர் எந்த கடைக்கு போனாலும் நல்லி கிரேவி கொண்டு வாங்க, நல்லி கிரேவி கொண்டு வாங்கன்னு அந்த ரெண்டு எலும்பு சாப்பிட்டுட்டு இருப்பார். வீட்டில் வாங்க.
சூப்பராக இருக்கும்.
ஆ அதனால தான் சரி அவருக்காக. இதுக்கு தேவையான அளவு தண்ணி பார்த்திங்கன்னா சேர்த்தியாச்சு. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் போட்டு விசில் போ மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம். குடலும் பார்த்திங்கன்னா வெந்துடும், குழம்பும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். தேவைப்பட்டால் கடைசியாக நம்ம தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தேவைப்படாது. பார்க்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பண்ணிக்கலாம்.
சரி ஓகே. சைடு போய் பார்த்திங்கன்னா நம்ம இந்த அடுப்பு சும்மாவே இருக்குது. மூணு அடுப்பு எதுக்கு வாங்கணும்னா இந்த மாதிரி அவசர நேரத்தில் சமைக்கிறதுக்காக தான். இதில் வந்து வெங்காயம் நமக்கு நல்லிக்கு வந்து வதக்கட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம மூளை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு மூளை வந்து நம்ம கட் பண்ணலாம். எல்லாத்தையும் கட் பண்ணிடுவோம்.
இல்லை, இந்த மேத்தோல் எடுக்கணுமா?
ஆஹா, அது எல்லாமே நான் எடுத்துட்டேன்னு சொன்னார் அவர்.
அப்படியா?
ஆ, எல்லாமே எடுத்துட்டேன். அவர் அவர் உள்ள கை விட்டு அதை எடுத்து காமிச்சார், ஞாபகம் இல்லையாங்க? நம்ம முன்னாடி எடுத்துக்கிட்டு இருந்தார்ல.
ஆ. ம்.
நான் கேட்டேன் அவர்கிட்ட, எங்கன்னா இது எதுவும் நரம்பு ஏதோ சொல்கிறாங்கன்னா எல்லாமே நான் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே போய் சமைங்கன்றாரு. மூளை வந்து ஒரே மாதிரி மசாலா போட மாட்டேன், அப்படி பண்ணிடுவேன். தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லிக்கு தேவையான அளவு தக்காளி, மூளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு வதக்கு, இதையும் ஒரு வதக்கு. இது குடல் குழம்பு விசில் வந்துட்டு இருக்கு.
குடலா?
ஆமாம்.
குடலை, நல்லி, மூளை.
ம் எனக்கு பாத்திரம் மட்டும் ஒரு ரெண்டு மூணு பாத்திரம் வாங்கணுங்க, கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்க ப்ளீஸ்.
ஆ.
ஆ, உப்பு போடணும். இப்போது மூளைக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நல்லிக்கு வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ம்
ம்.
ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதும்னு நினைக்கிறேங்க.
அஞ்சு விசில் வரட்டுமா?
ம் இன்னும் ஒரே ஒன்று தான், தலைக்கறி மட்டும் தான் செய்யணும்.
ம்.
இதெல்லாம் செஞ்சோம்னா. ஆ ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் மல்லித்தூள், மட்டன் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இருக்குது. சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம நல்லி வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம்.
ஆ.
தண்ணியோட சேர்த்துக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் இந்த சுண்டி வரது கரெக்டாக இருக்கும். ம் இது நல்லா ட்ரை ஆகி வந்துச்சுன்னா, இப்போ கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ட்ரை ஆகி வந்துச்சுன்னா நம்ம நினைக்கிற பதத்துக்கு அதுவே வந்துடும். அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சது. இப்போ மூளை மூளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. லைட்டாக மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மட்டன் மசாலா, கறி மசாலா, கொட அந்த குடல் வாசம் இருக்குது பார்த்தியாங்க.
ஆ.
கறி மசாலா, மல்லித்தூள், அப்புறம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். ஞாபகப்படுத்துங்க, மறந்துட போகிறேன். ஆ ம் மூளை சேர்த்திடலாம்.
மூளைக்கா?
இதோட இது புடி கலண்டிக்கிச்சு, இந்த புடியை வேற மாற்றணும். குரு மட்டும் காணாம போயிடுச்சு. மூளை பார்த்தியா அப்படியே எல்லா பக்கமும் ஒட்டுது. அவ்வளோதான். இப்போ தீ போட்டாச்சா? இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதை வதங்குறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆட்டு தலை மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டாச்சு. இது ஒரு அஞ்சு விசில் விட்டுடலாம். விட்டுட்டு சேம் ப்ராசஸ் தான் பண்ண போகிறோம். ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறோம். ஏன்னா எல்லாமே குழம்பு மாதிரி வச்சோம்னா நம்ம நாலு பேர் தான் இருக்கோம், அதனால சாப்பிட்றது செட் ஆகுது. ஏன்னா எல்லாம் ஃப்ரை மாதிரி பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் வச்சா சீக்கிரம் முடிஞ்சிடும், பிள்ளைங்க சாப்பிட செஞ்சுருவாங்க. இது ஒரு அஞ்சு விசில் வந்துட்டோம்.
ஓகே.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சா டப் டப் டப்புன்னு வேலை முடிஞ்சிருது இல்லைங்க.
ஆமாம். அந்த வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறது அதுதான் லேட்டாகும்.
ஏங்க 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 இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலுங்க. அது அதில் கொத்தமல்லி இலையை தூவோம். இந்த கொத்தமல்லி நிறையா பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ம் அப்புறம் நல்லிக்கு ஓகேவா?
ம்.
எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் நம்ம பாத்திரம் மாற்றணும். இப்போ நான் தட்டுனால விசில் வந்துச்சா? விசில் வந்துச்சா?
விசில் வந்துருச்சா?
விசில் வந்துருச்சா? சரி ஓகே. இங்கே பாருங்க, பர்ஃபெக்டாக எல்லாமே ரெடி பண்ணேன். இங்கே பாருங்க, இதில் இன்னும் கொஞ்சம் நாலஞ்சு இலைகளை தூவி விடுவோம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே வந்து இது வந்துட்டு இருக்கு. அது பேர் என்னங்க?
தலைகறி.
தலைகறி.
இது நல்லி.
நல்லியா நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு.
ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் நல்லி செய்கிறோம். அதையும் நான் உங்களுக்கு இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
மூளை கூட ஏற்கனவே செஞ்சுருக்கான். ஆ.
மூளை செஞ்சுருக்கோம், குடல் செஞ்சுருக்கோம், ஆட்டு இந்த ஆட்டுக்கால் சூப்பு கூட வைப்பேன். அதெல்லாம் எப்படின்னா தனித்தனியாக வைப்பேன் ஒரே டைமில்.
ம்.
இந்தா இதுலேயும் ரெண்டு மூணு டெக்கரேஷன் வேலையை பார்த்துருவோமா? அப்போ அந்த க்ளோஸ் பண்ணி வைக்கிறப்ப அந்த மல்லியோட ஃப்ளேவர் போகும். ம்
ம்.
தலைக்கறி வந்து குழம்பு வைக்க போகிறோம். குழம்புனா கொஞ்சம் அப்படியே கெட்டி கிரேவி வைக்க போகிறோம். எண்ணெய், வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கெட்டி கிரேவி மாதிரி வச்சோம்னு வச்சுக்கோங்க, அந்த இட்லி கூட தொட்டு சாப்பிடலாம்.
ம்.
வெந்துருச்சான்னு பார்ப்போமா?
ஆ.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து மறக்காமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்தணும். மது தலைக்கறி செம்மையாக வந்துருச்சுங்க.
ம்.
இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கி வரட்டும். கறி மசாலா, மட்டன் மசாலா, காஷ்மீர் மிளகாத்தூள், மிளகாத்தூள் எல்லா தூளும் சேர்த்துட்டேன். சிக்கன் மசாலா மட்டும் தான் சேர்த்தலை. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணிடலாம். இப்போது தலைகறியும் நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு லைட்டாக அந்த தண்ணி சேர்த்துவோம். அந்த பச்சை வாசனை போக ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கறியை சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டினோம்னா தலைக்கறி ரெடி. கறி சூப்பராக வந்துருச்சுடா. இங்கே பாருங்க,
ஆ
நம்ம ஏற்கனவே தலைக்கறி செஞ்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது.
தலைகறி செஞ்சதில்ல.
நல்லா தான் இருக்குது. என்ன தலைங்கிற பேர் மட்டும் தான் நல்லா இல்லை. மற்றபடி செஞ்ச மாதிரி ஃபீல் எனக்கு ஞாபகம் இருக்குங்க.
ஏன் மாப்பிள்ள நம்ம ஏற்கனவே ஒரு டைம் எடுத்தோமா தலைகறி?
ஆனால் அந்த டைம் நல்லா வரல. இந்த டைம் கறி நல்லா வேக வச்சுருக்கேன். சரி, இந்த மசாலா நல்லா இது பண்ணதுக்கப்புறம் கறி சேர்த்துக்கலாம். ஆனால் தலைந்த பேர் இதில் எவ்வளோ கறி இருக்குது பாருங்க. நான்லாம் வெறும் எலும்பாக இருக்கும்னு நினச்சேன்டா.
நல்லா இருக்கு, நிறைய இருக்கு.
இல்லை,
ம்.
நான் என்ன நினச்சேன், தலைக்கறினா அது ஒரு மாதிரி நல்லா இருக்காதோ அப்படின்னு நினச்சேன். அந்த அந்த இது மாதிரி இருக்குல்ல, அதோட தோல், அது கூட நல்லா கொல கொலன்னு வந்து நல்லா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்கும், தோல் நல்லாயிருக்கும்.
ம் இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு இருக்குது. குடல் குழம்பு என்ன வேலை பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. அதனால தேங்காவும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பொட்டுக்கடலையும் போட்டு அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை இந்த மாதிரி ஃப்ரையாக விட்டுங்க. ஆ
ம்.
உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். உப்பே இல்லை, உப்பே போடல போல.
போடலையா?
ம் இல்லை, உப்பு நான் நாலஞ்சு உப்பு தான் போட்டேன், நிறையா போடல. உப்பு தானே அதிகமாகிட்டேன் என்ன பண்ணுறதுன்ட்டு. வெங்காயம் தக்காளி வதங்குறப்ப உப்பு போடல. ஓகேவா? சரி,
பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு.
இது கொஞ்சம் ஃப்ரை மட்டும் ஆகட்டும். இது குழம்பு கொதிச்சிட்ருக்கு.
அவ்வளோதானே முடிஞ்சுதா?
பாத்திரம் முடிஞ்சது. இன்னும் இட்லி மட்டும் பாத்திரத்தை மாற்றணும். இந்த இடத்த க்ளீன் பண்ணணும். இந்த ஒரு நாலஞ்சு பாத்திரம் இருக்குது கழுவுறதுக்கு, அதை வந்து கழுவி வைக்கணும். அவ்வளோதான். ம்
எல்லாம் கழுவியாச்சு எல்லாம்.
இன்னும் கொஞ்சம் துடைக்கணும். இந்த இந்த கொஞ்சம் வேலையும் முடிச்சிடலாம். இட்லியை மாற்றிட்டா இங்கே வேறு சிரிப்பேன், ஆமுக்கமாக சிரிக்கிறேன். சர்வ் பண்ணுறேன். பெரிய பசி எடுத்துருச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு sunday ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இட்லி பாருங்கள், இட்லி, அடுத்ததாக மூளை, ஆட்டு மூளை, அப்புறம் நல்லி. ஆ நல்லி,
ம்.
குடல் குழம்பு, அப்புறம் ஆட்டு தலைக்கறி.
தலைக்கறி.
ஆட்டு தலைக்கறி.
ம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. எனக்கே ஒரே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு. சரி ஓகே, டக்கு டக்குன்னு பாப்பாங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். ஆ குடுமா, உனக்கு தான் ஃபஸ்ட்டு கொண்டா சேர்த்துமா தட்டு கொடு.
ஃபஸ்ட்டு எனக்கு.
இட்லி ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அஞ்சு ஐட்டம் வரணும்ல.
ஓ இட்லியோடு சேர்த்து அஞ்சா?
ம்.
இந்தா எல்லாம் குட் கேர்ளாக சாப்பிட்றணும் சரியா?
என்ன விதவிதமாக இருக்குது புதுசாக இருக்குது இதெல்லாம்.
என்னம்மா எது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு சார் ரித்திகாமா.
நான் முதல்ல இதுதான் சாப்பிடுவேன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எது
குடலா?
குடலை.
ஆ.
இது பேர் இது பேர் குடலா?
சாப்பிடு, நல்லா இருக்கு, சாப்பிடு.
ரொம்ப பிடிக்கும்.
நல்லி ஒன்று வச்சிடலாமா? புரியுறாங்க. எனக்கு என்னமோ செஞ்சு கொடுத்து இந்த பிள்ளைங்க சாப்பிட்றப்ப எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும். இந்த சீச்சியோடு இருந்துச்சு அதான் இங்கே இருக்கு.
சிக்கனும் இந்த குழம்பு நல்லா
இந்த சொல்
பாப்பா டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு.
என்னென்ன சாப்பிட்டீங்க?
இட்லி
ஆ.
இட்லி குழம்பு அந்த குடல்
மூளை.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
சூப்பர். நெக்ஸ்ட்டு
சுடுதானா?
சொல்றதுக்கெல்லாமா என்னம்மா பண்றது?
நல்லா தான் இருக்கு.
என்னது
இப்போ நல்லி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம்.
நல்லியா? சரி இப்படி எடுத்து உரிமா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லிலாம் அந்த மாதிரி சாப்பிடணும்.
சூப்பராக வந்துருச்சா?
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது எல்லாமே.
எந்த சத்தமும் இல்லாமல் இட்லி முடிகிறப்பவே எனக்கு தெரிஞ்சிருச்சு டேஸ்ட் நல்லா இருக்க மாட்டேங்குது. அதான் எல்லாருமே எல்லாருக்கும் பிடிச்சிச்சு. நம்ம ரித்திகால இருக்கிறதுலே சாப்பிட்றது ரெண்டு மணி நேரம் பண்ணுவோம், ரித்திகாவே சாப்பிட்ருச்சு. ஏங்க
ம்.
இந்த sunday எதுக்காக எத்தனை வெரைட்டி பண்ணியிருக்காங்கன்னா நம்ம ரித்திகாவுக்காக, சோபிக்காகவும். ஓகேங்களா?
எனக்கு வெயிட்டு, நான் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்.
ரெண்டு பேரும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம துர்கா
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் பண்ணுங்க. அப்போ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் டாடா.
டாடா.